இல்லை சார், இல்லை இன்னொரு கோணத்துலையும் வந்து நிறைய தகவல்கள் வருது. ஏன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு ஆதரவாக அவர் பிரச்சாரம் பண்ண, அதாவது ஏசிஎஸ்க்கு அந்த தொகுதியில் மட்டும் அவர் பிரச்சாரம் பண்ணியிருந்தாரு. அவங்களோட மனைவி குஷ்புவும் வந்து பிஜேபியில் இருக்காங்க. இந்த பக்கம் கமல் சார் பார்த்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணியில் இருக்காரு, பாஜக கடுமையாக எதிர்க்கிறார். அப்படி இருக்கும்போது இந்த பொலிட்டிக்கல் கேம்குள்ள சிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவுல இந்த முடிவு எடுத்தாரா சார் அவர்?
இதில் பொலிட்டிக்கல் கேம்லாம் ஒன்றுமே இல்லை தம்பி. இதில் ஒரு பொலிட்டிக்கல் கேமும் கிடையாது. அதாவது குஷ்பு பாஜகவில் இருக்கிறது சுந்தர்சிக்கு முன்னாடியே தெரியும். ரஜினி எந்த கட்சியை சார்ந்திருக்காருங்கிறது சுந்தர்சிக்கு முன்னாடியே தெரியும். கமல் வந்து எங்கே இருக்காருங்கிறதும் சுந்தர்சிக்கு முன்னாடியே தெரியும். ஸோ இது எல்லாமே எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ இதெல்லாம் வந்து இந்த ப்ராஜெக்டை ஒத்துக்கிறதுக்கு முன்னாடி அவங்க ஆலோசனை பண்ணாமல் இருந்திருக்க மாட்டாங்க, ஆலோசனை பண்ணியிருப்பாங்க. அதுக்கும் சினிமாக்கும் சம்மந்தம் இல்லை. நம்ம எடுக்கிறது ஒரு படம், இது ஒரு என்டர்டைன்மெண்ட் மீடியா, இது வேற, தொழில் வேற, அரசியல் வேற அப்படிங்கிறதுனால தான் சுந்தர்சி இந்த படத்தை ஒத்துக்கிட்டாரு. ஸோ இதுக்குள்ள இப்போ வந்து அரசியல் வந்திருக்குமா, அரசியல் சாயம் இதில் இருக்குமா அப்படின்னா அது உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நடந்த சம்பவம் இதுதான். சுந்தர்சி வந்து கொஞ்சம் ஹர்ட் ஆயிட்டார். ரஜினி வந்து கதையை வேணாம் வேணான்னு சொன்னதில் வந்து ஹர்ட் ஆயிட்டாரு. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு லேட்டஸ்ட்டு ட்ரெண்டுக்கு பண்ண முடியுமா அப்படின்னு கேட்ட ஒரு வார்த்தை அது ரொம்ப வந்து ஹர்ட் பண்ணிருச்சு, வேண்டாம், காயப்படுத்திருச்சு, வேண்டாம் அப்படின்னு வந்து விலகிட்டார்.
காயப்படுத்திச்சார்.